நாளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கேனுக்கு போக போறேன். அதனால கொஞ்சம் வந்து பதட்டமா இருக்கு, என்ன சொல்ல போறாங்கன்ட்டு. என்னன்னா இது வந்து அதான் Heartbeat எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அதான் ஃபர்ஸ்ட் ஸ்கேனு. ரொட்டி சொல்றாங்க, உனக்கு தெரியுமா அது ரொட்டின்னு? அது பேர் ரொட்டின்னு உனக்கு யார் சொல்லுங்க?
லலிதா, என்ன பண்றீங்க?
என்னன்னா அம்மா சப்பாத்தி சுட்டுனுக்குறாங்க.
ஆ.
நானும் ஸ்ரீவாணியும் வந்து அவங்க கூட நின்று பேசினுக்கிறோம்.
அம்மா, என்னம்மா, யாருக்குமா சப்பாத்தி?
நானா
எனக்குமா?
எல்லாருக்கும் தான் நைனா. இன்னைக்கு நம்ம ஊர்ல செம்ம மழை நைனா.
நைட்ல இருந்து செம்ம மழை.
நைட்ல இருந்தே பேஞ்சு, நேற்று சாயங்காலத்துல இருந்து நைனா நைட்டெல்லாம் பேஞ்சுனுக்குது.
நேத்து நைட்ல இருந்து.
அதனால இன்னைக்கு என்ன
ஆனா என்ன ஒரு பயம் இல்லைன்னா இடி இல்லை, இடி இல்லாத மழை பெஞ்சிருந்தது.
ஆமா,
அதனால கொஞ்சம் சேஃப்டியா இருந்தோம். கரண்ட் போல, கரண்ட் போகாத இருக்கு. சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா 3-4 நாளா மழை பெஞ்சுன்னு இருந்தது. இங்க வந்து நேத்து நைட்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு மழை, செம மழை. சப்பாத்தி
மழைக்கு சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் செய்திருக்கு.
நல்லா வாசனையா இருக்குது தக்காளி சட்னி. ஆனா வாசனையா இருக்குதா நானா? ஐயோ சீ, ஸ்ரீவாணி நான் அதுக்குள்ள ஸ்ரீவாணி வாய் அதுக்கும் ஆக்காட்டு நல்லா இருக்குதா?
டேஸ்ட் பாக்குறா பாரு உடனே. நல்லா இருக்கா நைனா?
சரி.
ஆ
என்ன லலி, இப்பதான் ஏந்தியா?
ஆமாப்பா, நாங்க நல்லா தூங்கிட்டு ஒரு 10 மணிக்கு தான் இப்பதான் எழுந்தோம். ஒரு கால் ஹவர் ஆகுது எழுந்து ப்ரஷ் பண்ணிட்டு வந்து.
நானும் பிச்சு பண்ணிட்டேன்.
ஸ்ரீவாணி பிரிட்ஜ் பண்ணிட்டாளாம்.
அப்பா, அவளுக்கு குட்டி ரொட்டி வேணுமாப்பா, பெரிய ரொட்டி வேணாமா?
எப்படி பிரிட்ஜ் பண்ண?
சின்ன சின்ன ரொட்டி வேணுமா நைனா?
அதான்
என்னாச்சுமா?
ஆ, காட்டு பாப்பா அப்படியே.
ஆடு வாயா கத்தினுக்குது நானா தெரியலையே.
அது பாரு எப்படி கத்துது பாரு.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மழையில சேஃப்டியா இருங்க. உங்க ஊர்லயே மழை பேஞ்சின்னு இருக்கா இல்லையான்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
குட்டி கம்மன்
நாங்க அதுக்குள்ள சுட சுட சப்பாத்தி அம்மா சுட்டுன்னு இருக்காங்க, சாப்பிட்றோம்.
நீங்களும் வாங்க சாப்பிடுவீங்க. ஆ
ராமண்ணா தச்சமண்ணா ஐக்குமண்ணா.
ஆ ஆ லைக் பண்ணா
எனக்கு தான் சப்பாத்தி. எனக்கு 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 எனக்கு
இதானா உனக்கு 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 குட்டி தான் அதுக்கு
இல்ல, எனக்கு எனக்கு சரி இந்தா சாப்பிடு.
கேட்டுக்கிறாப்பா. யார் யாருக்கு ரொட்டின்னு கேட்டானேனா,
சூடு சூடு இரு.
ஆ
உனக்கு, அம்மாக்கு, தாத்தாக்கு, ஆயாக்கு, அப்பாக்கெல்லாம் குட்டி பாப்பாக்கு தான்.
ஆ
அம்மா சாப்பிட்டாதானே நான் குட்டி பாப்பாக்கு போவோம், அம்மா சாப்பிடுவோம் சொன்னான்.
ஆ.
குட்டி பாப்பாக்கு குட்டி பாப்பாக்கு
கடைக்கு வரவங்கெல்லாம் திட்டுறா, கத்தாதீங்க குட்டி பாப்பா தூங்குது.
ஆனுங்கிறோம். ஆமா,
எங்க இருக்குது குட்டி பாப்பா? குட்டி பாப்பா இங்க இருக்குது.
Wow, thank you.
Thank you அம்மா. நைனா, உருளைக்கிழங்கு கூட வேக வச்சுக்கிறேன்ப்பா, அது கூட்டு பண்ணோம்.
அப்படியா?
ஆமா, இந்தாச்சி பாப்பா, இந்த தட்டு உன் தட்டு தானே? உருளைக்கிழங்கா? உருளைக்கிழங்கு செய்யட்டுமா? அதை செய்துடுறேன், வேக வச்சிருக்கிறேன். இதோ இது ஆண்டு செய்துறேன், இது ஆண்டே செய்துறேன்.
Ah. Ah, ya.
இது ஐப்பு வந்து நீ சாப்பிடுவல்ல இது தக்காளி சட்னியில, அதனால ஆயா உனக்கு செய்துட்டேன். உருளைக்கிழங்கு அப்புறமா செய்துனேங்கிற, நீ சாப்பிட்டுனேங்கிற, நான் செய்துறேன் கப கபான்னு.
அம்மா என்னம்மா லலிதாக்கா
என்ன நைனா? ஆமாப்பா.
மாறிட்டு
இந்தாம்மா லலிதா.
நல்லா இருக்கு சப்பாத்தி. அது அந்த மழை டைம்ல சுட்டு சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
Nanakaya.
ஆ, நல்லா இருக்கா நைனா? அப்போ நீ சொன்னேன்னா ஆயா காரம் போட்டுக்கிறேன்.
காலையில நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
ஓஹோ.
நான் ஒன்றும் சாப்பிடல லலிதா.
Tuti kamar peta.
ஆ, நீ என்ன சொல்லு நைனா.
நான் இன்னும் சொல்லப்பா.
Tuti kamar peta.
ஆ சரி, நல்லா இருக்கா?
நான் திருப்பி கமெண்ட் சொல்லணுமா?
Nanakaya.
Ah, thank you நானா. என்ன குசு குசான்னு பேசின்னு வந்துக்கிறீங்க?
ஏதோ நாங்க பேசுறோம் வந்துக்கிறோம்.
குசு குசான்னு பேசினு வரணும்.
ஆமாம், எங்க காதுல உயிர மாதிரி
காதல் வீர மாதிரி தான் பேசுறேன்.
காதில் உயிர் மாதிரி தான் பேசுகிறாங்க.
பேசுறீங்க? என்ன உங்க தங்கச்சி இட்டுன்னு வந்துட்டா பயந்துருவோம் நினச்சிங்க என்ன?
என்ன விஷயம் நடந்தது தெரியலையா?
ஆ,
எதுவுமே சொல்லலையா?
சும்மாவே அடிச்சுனுக்கிறாரு பாப்பா.
யார உன்ன?
என்ன அதுக்கு தான் உங்க தங்கச்சி இட்டுன்னு வந்துட்டா பயந்துருமோ நான் இட்டுன்னு வந்துக்கிறாரு.
இது ரொம்ப ஓவரா தெரியல உங்களுக்கு.
பா சித்தி, நல்லா இருக்கிறேன்.
லலிதா எப்படி இருக்கிற?
ஐயா, சொல்லவே தேவையில்ல. என்ன சொல்லாத சொல்லாத.
சரியான மழை. நான் காலைல மலைக்கு போயிட்டு இருந்தேன் முருகர் கோயிலுக்கு.
அப்படியா?
காலைல 6:30க்கே சாமி பார்த்துட்டோம்.
ஸ்வேதா காலேஜ் லீவ் இல்ல?
லீவ் இல்லை இன்னைக்கு.
ஆமா லீவு.
சரி காலையிலே பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு கோயிலுங்களுக்கெல்லாம் போய் விளக்கு போட்டு, சரி மாங்காய் பச்சடி வெல்லம் போட்டு இதெல்லாம் செஞ்சு மழைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஆ ஆ
அது ஆச்சு யார் எத்தனைங்கிறியே?
வா உக்காருங்க.
அதனால தான் சரி வந்தேன். ஸ்ரீவாணி என்ன பண்றீங்க? வரமாட்டீங்களா? தங்க எங்க போறா?
இல்ல அந்த அம்மா சாப்பிட்டுக்கிறாங்க.
இப்போதான் சாப்பிட்றாங்களா?
இப்பதான் நானே சாப்பிட்டேன்.
ஐயோ, அவங்க சித்தி பல பலமா எடுத்து வந்துனுக்குறாங்களாம்மா.
ஏ ஸ்ரீவாணி
மாங்காய் தொக்கு,
Anna.
என்னம்மா வெள்ளம் போட்டது
மாங்காய் வெல்லம் போட்டது.
ஓகேவா?
Anna.
கண்ணு என்னது?
Mana mama?
ஓ பாத்துட்டோமா பூ.
ஸ்பூன் எடுத்துன்னு
இங்கெல்லாம் நல்லா வாசனையா தான் இருக்கு.
ஐயா மூஞ்சில பாரு.
சாப்பிட போறீங்களா? எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்க. நான் சாப்பாடு வடிக்க சொல்லலான்னு நினச்சேன்.
ஆ.
நான் சாப்பாடு செஞ்சு எத்தனை வர முடியாதுல்ல, டைம் ஆகி போச்சு.
ஆமா ஆமா,
சரி கலந்து கொடுத்துடலாம் அப்படின்னு. சரி எப்படி செஞ்சுருப்பாங்க இல்லையா, கலந்துட்டோம் அப்படின்னு. எப்படி இருக்குதுமா? எப்படி இருக்குதா? நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்கு.
இது வேணுமா?
ஃபர்ஸ்ட் ஸ்ரீவாணி தான் டேஸ்ட்.
இது வேணுமா? இது சாப்பிட்றியா?
இல்ல நல்லா இஞ்சி, கடலப்பருப்பு, பச்சை மிளகாய் எல்லாம் அந்த வாசனை சூப்பரா இருக்கு.
ஸ்வீட் சாப்பிட்றியா? ஸ்வீட் சாப்பிட்றியா?
வெல்லம் போட்டு செஞ்சுக்கிறாங்க. இது சூப்பரா இருக்கு நானா.
எப்படிமா இருக்குது?
ஆ, சூப்பரா இருக்கு.
எப்படிமா இருக்குது?
அது புளிப்பா இருக்குல்ல, அதனால அவங்களுக்கு வந்து அது தெரியல, இது இனிப்பா இருக்குது.
எப்படி தங்க இருக்குதா?
சூப்பரா
இருக்குதா? இந்தா.
மறக்காம இந்த ஊறுகாய், இந்த ரெண்டு ஊறுகாயில எந்த ஊறுகாய் யாருக்கு பிடிக்குமோ ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டு ஊறுகாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மழைக்கு தான் நல்லா இருக்கும் தான் கிட்ட கிட்ட செஞ்சு எத்தனை. உனக்குதான் தங்கம். இந்த பால்கோவா சாப்பிடு, பால்கோவா சாப்பிடு, பால்கோவா. இந்த இதோ இது அதான் வேணுமா?
இதுதான் வேணும்.
இது இது வானவா? பூ வச்சுக்கிறியா? ஆ? தலை கட்டி வச்சுக்கிறியா பூவை? எங்கன்னா மருந்து விட்டுவிட்டு போறேன்னு சொல்லிட்டு.
ஓ, அதனால முந்தானிலேயே.
சாமி, சாமி இதுமா, முருகருதுமா, உனக்குதாம்மா.
அதெல்லாம்
வந்துட்டேன். ஏன் காலையில வந்துட்டார் முருகர்ல? எங்களுக்கு 6 மணிக்கே வந்துட்டார் தரிசனம். நான் பார்த்து பத்திரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து எது ஒன்று சொல்லு. என்ன வேற என்ன வேணும் சொல்லு, உனக்கு நான் செஞ்சு எடுத்துன்னு வந்து தரேன்.
சொல்றேன், வேற என்ன வேணும்?
என்ன பிடிக்குது வாய் எப்படி இருக்குதா என்ன?
இல்ல மாங்காய் சாதம் மாங்காய் தொக்கு வந்து செஞ்சு எனக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. ஆனா வந்து சாப்பாடு கலர் நாங்க ஒரு குண்டா ஃபுல்லா போட்டு அந்த சாப்பாடு நான் சாப்பிடல. கட்டு மேல உட்காந்து அந்த குழந்தை தான் சாப்பிடுது. என்னன்னா ஆயா கிளம்பிட்டாங்க, அம்மா
அம்மா கிளம்பிட்டீங்க தங்கம். வேற என்ன வேணும் உனக்கு?
சரி, அம்மா வீட்டுக்கு போயிடலாமா?
போயிடலாமா நம்ம?
போயிடலாமா? சரி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு போயிடலாம் விடு.
வா போலாம், போலாமா நம்ம?
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு போயிடலாம்.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு வந்துடுறீங்களா நீங்க?
இங்க வாண்ணா, போயிடலாம். நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு அங்கேயே இருந்துட்டு முருகர் திருத்தணி முருகர் கிட்டே இருந்துட்டு அங்கிருந்து
அங்கேயே பாப்பாலாம் பெத்து எடுத்து நம்ம வரலாம், சரியா?
வானா, யாரும் வானா.
அப்பா கூட்டுக்கலாமா வேணாவா?
வானா.
அப்பா வேணாவா?
வேணாம்.
ஐயோ, அப்பா அப்பா போய் வானான்னு சொல்லுமா ஸ்ரீவாணி.
ஐயோ, அப்பா வேணுமா?
என்ன தங்கம், குலாப் சாப்பிடுவே நீ?
இப்போதைக்கு சாப்பிடக்கூடாதுல, கொஞ்சம் இனிப்பு ரொம்ப. நாளைக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன், என்ன சொல்றாங்க.
சரி, பார்த்துன்னு என்ன ஏதுன்னு பார்த்துன்னு ஃபோன் பண்ணுமா பத்திரம் என்ன? பாய் ஸ்ரீவாணி, நானும் பாய் போறோம்.
மாமா பாய்.
ஓகேம்மா.
கிட்டப்பா கிட்டப்பா.
அம்மா பாய் தங்கம், பாய் பாய். Okay okay okay, super.
ஆ, போயிட்டு வாமா.
லலி.
என்ன நானா?
என்ன லலி பார்த்துன்னு இருக்க?
நாளைக்கு ஸ்கேனுக்கு போகணும் நானா.
ஓ, ஃபர்ஸ்ட் ஸ்கேனா?
ஃபர்ஸ்ட் ஸ்கேனே நாளைக்கு தான்.
ஓ.
சூப்பரு.
அதனால ஃபைல் வந்து இந்த ஃபைல் தான் இப்போ நம்ம வந்து அங்கே செக்கப்புக்கு போகிறோம்ல, அங்கே போகிறதுக்கு வந்து எனக்கு இந்த ஃபைல் தான் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அதனால மாத்திரை அந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்கேன்.
ஆ.
என்னென்ன மாத்திரை கொடுத்துருக்காங்க, ஏன்னா இப்போ நாளைக்கு போகணும்னு கேட்பாங்க, நான் கொடுத்த மாத்திரை என்ன நான் மாத்திரைன்னு கேட்பாங்கல்ல, அப்போ சொல்ல தெரியாது டக்குன்னு.
ஆமா ஆமா, எல்லாமே கரெக்டா கரெக்டா எடுத்து வச்சுக்கலக்கா. நீ கரெக்டா எடுத்து வச்சுக்கோ, அவங்க என்ன சொன்னாங்க?
சொல்ல தெரியாது, அதனால டக்குன்னு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. அதனால சரி எல்லாத்தையும் எடுத்து பார்த்து வச்சுருக்கிறேன். ஆனால் ஸ்ரீவாணி பாப்பா கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணின்னு இருக்கான். என்னன்னா நாளைக்கு வந்து அதான் Heartbeat எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க.
சரியா.
அதான் ஃபஸ்ட்டு ஸ்கேனு. அதெல்லாம் சரியா தெரியல, இப்போ நாளைக்கு போனாதான் தெரியும் ஸ்கேன் என்ன சொல்ல போறாங்கன்ட்டு.
ஊச்சி மாதிரி ஊச்சி.
அது ஊசி இல்லைம்மா, அது அம்மாவுக்கு பாப்பா எப்படி இருக்குன்னு நாளைக்கு பார்க்குறாங்கல்ல, அது பார்த்துட்டு வைக்கிறது ஃபைல் இதில் என்ன நான் மாத்திரை அம்மா எழுதி குத்துக்கிறாங்க அப்படின்ட்டு. சத்து மாத்திரை சாப்பிட்ணும்ல, அதனால எழுதி குத்துருக்காங்க. பாப்பா அப்புறம் தான் சீக்கிரமாக வருமா, சீக்கிரமாக வந்துச்சுன்னா நீயும் பாப்பாவும் ஹாப்பியாக ஜாலியாக விளையாடுவீங்க, ஒன்றா படிப்பீங்க, ஒன்றா தூங்குவீங்க, ஒன்றா சேர்ந்து அப்பாவையும் அம்மாவையும் அடிப்பீங்க, அப்புறம் ஒன்றா சேர்ந்து ஊர் சுற்றுவீங்க. இல்லை என் பாப்பா தூக்கி ஸ்ரீவாணி இடுப்புல வச்சுக்குவா. எப்படி வச்சுக்குவா இடுப்புல? யாருக்குன்னா குத்துருவியா பாப்பாவை?
தின்ன மாட்டேன்.
யாருக்கும் தர மாட்டியா? எங்களுக்கு கூட கொடுக்க மாட்டியா? நீயே வச்சுக்குவியா? பூவா யார் ஊட்டுவா பாப்பாக்கு?
நான்.
நீயும் ஊட்டுவியா? சரி, ஸ்ரீ பாப்பாக்கு பூவா யார் ஊட்டுவா?
ஆயா.
ஆயா. சரி, அப்போ பாப்பாக்கு யார் ஊட்டுவா?
பாப் ஆச்சி பாபா.
சீ பாப்பா ஊட்டுவா.
ஏய் மெச்சூர்ட் ஆயிட்டாடி ஸ்ரீவாணி.
நீ அக்காவா? எவ்வளவு பெரிய அக்கா?
மூணு அக்கா.
3 அக்காவா நீ? பாருமா, 3 அக்காவா? 3 வயசு ஆக போகுதுல, அதனால 3 அக்கான்ற. சரி, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கிளம்பலாமா?
ஏய்
யா.
நீ இங்கே இரு, நான் அம்மா வண்டி போயிட்டு வரேன் ஹாஸ்பிட்டலுக்கு. நீயும் வரியா? சரி சரி சரி, நான் அம்மா இட்டுன்னு போறேன், நீயும் வா, இட்டுன்னு போறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கேனுக்கு போக போறேன். அதனால கொஞ்சம் வந்து பதட்டமா இருக்கு என்ன சொல்ல போறாங்கன்ட்டு. என்னன்னா சிரிக்கிறியா? ஓ, பாப்பாக்கு ஸ்கேன் எடுக்க போறதுனால ஸ்ரீவாணி சிரிக்கிறா. பதட்டமா இருக்கு. எல்லாரும் வேண்டிக்கங்க, நல்ல ஸ்கேன் வந்து நல்ல ரிசல்ட் வரணும்னு வேண்டிக்கங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே பாய். நாளைக்கு ஸ்கேனுக்கு போகிறேங்க, எல்லாம் வேண்டிக்கங்க. ஓகே வேணா? சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது வந்து எங்களை பிடிக்காதவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கொசரம் தான் பேசுறதை வந்து நான் பதிவு பண்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் பண்றீங்க. அதனால Kamal Lalitha சேனல் வந்து முன்ன வந்து இந்த ஒரு பேட் கமெண்ட் வந்தாலே அதுக்கு ஒரு வீடியோ போடுவோம். இப்பெல்லாம் வந்து அந்த மாதிரி வீடியோ எல்லாம் போட போறதும் இல்லை.
எங்களுக்கு வந்து உங்களை மாரி வேலை வெட்டி இல்லாதே இல்லை. எங்களுக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, 1000 வேலை இருக்கு. அதனால அந்த கமெண்ட்ஸை படிக்கிறோமா, அதை தள்ளி விட்டு போயினே இருக்கிறது தான் இனிமேல் எங்க வேலை. ஏன்னா எங்களுக்கு நீங்க வந்து பேட் கமெண்ட் பண்ணிடுறீங்க. உங்க ஒரு கமெண்ட்ஸுக்கு வந்து எங்களை பிடிச்சவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து கீழே வந்து ஒரு 10 கமெண்ட் பண்ணிடுறாங்க. நீங்க வந்து எவ்வளவுதான் நீங்க வந்து அந்த கமெண்ட் போட்டாலும் அது பேட் கமெண்ட் வந்தா அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு போயினே இருப்போமே தவிர அதுக்கு வந்து நாங்க ரீப்ளே எல்லாம் பண்ண மாட்டோம். உங்களுக்கு பண்றது வேஸ்ட். வேணா உங்க கை வலிக்க நீங்க தான் வந்து பைத்தியம் மாரி உக்காந்து சேட்டிங் பண்ணினே இருக்கணும், கமெண்ட் பண்ணினே இருக்கணும். அதனால நீங்க
நீங்க பண்ணி முடிச்சுட்டு ஒரு லதா பண்ணி முடிச்சுட்டு ஒரே நிமிஷத்துல அந்த கமெண்ட்ஸ் இல்லாத போயிடும்.
அதுதான் சார், நீங்க பண்ணிக்கினே இருங்க, எவ்வளவு கமெண்ட் பண்றீங்களோ பண்ணினே இருங்க. அதை நாங்க ரிமூவ் பண்ணிட்டு போயினே இருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லாத உட்காந்து பண்ணின்னு இருக்கீங்க. எங்களுக்கு வந்து 1008 வேலை இருக்கு அப்படின்ட்டு. வேணாம், நான் சாப்பிடலாம், வா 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 போய் சாப்பிடலாம் வா.
Hi friends.
Hi friends. பூவா பசி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாபாவுக்கு பூவா பசி சாப்பிட போறாங்களா?